வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ நம்ம இந்த கடையில் JVS Textiles and Tailor கடையில் இருக்கோம். நம்ம கடை தான் அது, JVS Textiles. இப்போ நம்ம வந்து காட்டன் சாரீஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். காட்டன் சாரீ வந்து நம்ம ரீட்டெயிலாகவும் கொடுக்குறோம், ஹோல்சேலாகவும் கொடுக்குறோம். முக்கியமாக நம்ம ரீட்டைல் கஸ்டமர் நிறைய இருக்கிறாங்க, நம்ம லோக்கல்லேயும் இருக்காங்க, வெளியூர்லேருந்து நம்ம நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சாரீஸ் எல்லாம் இருக்கா அவங்ககிட்ட வந்து சார்னு கேட்டிருந்தாங்க. இப்போ காட்டன் சாரீஸ் நிறைய அவைலபிளில் ஸ்டாக் நிறைய வந்திருக்கு. இப்போ இந்த காட்டன் சாரீஸ் தான் இந்த மாதிரி சாரீஸ் தான் நிறைய வந்திருக்கு. வித் ப்ளவுஸோடய இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். கஞ்சி போட்டு செய்கிறது இருக்குது, கஞ்சி போடாமல் நினச்சி யூஸ் பண்ணுற சாரியும் இருக்குது, கஞ்சி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரியான சாரியும் இருக்குது. சில கிளாத் வந்து நம்ம கஞ்சி போட்டு பண்ணுற மாதிரி இருக்கும், சில இது கஞ்சி போடாமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறைய ஸ்டாக் அவைலபிளில் இருக்குது நம்மக்கிட்ட. அந்த டிசைன்ஸ் உங்களுக்கு கொஞ்சம் ஒன்று ஒன்றா காமிக்கிறோம், கொஞ்சம் அப்படியே ரஃபாக உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். 450 ரூபாலேருந்து 900 ரூபா வரைக்கும் இருக்குது சாரிங்க வந்து. சில இது வந்து 1000 ரூபா ரேஞ்சில் கூட இருக்குது. இப்போ இந்த பார்டர் கொஞ்சம் பெரிய பார்டராக வர்றது அந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குது. அது வந்து தேவைப்படுறவங்களுக்கு அது கொஞ்சமாக வச்சுருக்கோம். ஆனால் அதிகமாக வந்து 450லேருந்து இந்த 900 ரூபா வரைக்கும் இருக்கிற ஐட்டம் வந்து நிறையவே இருக்குது. கலர்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு அது கொஞ்சம் ஓரளவுக்கு ரெஃபாக காமிக்கிறேன் பாருங்கள். தேவைப்படுறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஃபோட்டோவாக எடுத்து ஷேர் பண்ணுவாங்க. தங்கச்சிங்க இருக்காங்க, மச்சான் இருக்காங்க, உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதை ஷேர் பண்ண உடனே நீங்கள் வந்து அதில் டிசைன் எது வேணுமோ சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். சாரியை பொறுத்த அளவுக்கு நம்ம ரீட்டைல் பண்ணுறதுல வந்து கொரியர் கூட வந்து நம்ம ஃப்ரீயாக தான், ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் தேவைப்படுறவங்க எங்களுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ சாரி டிசைன்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்குது. எல்லா டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே இங்கிலீஷ் கலர் எல்லாமே சூப்பராக இருக்கும் எல்லாமே. இது வந்து என்னென்னா கஞ்சி வந்து இதுக்கு கஞ்சி போடாமே யூஸ் பண்ணலாம். ஆனால் லைட் கஞ்சி கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்தோன்னா அந்த ஸ்டிஃபாக இருக்கும், நல்லா வந்து கொஞ்சம் அந்த எடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக இதுக்கு வந்து நம்ம லைட்டாக கஞ்சி கொடுத்துக்கலாம். ஓகேவா? இது எல்லாமே கலெக்ஷன் வந்து சூப்பர் கலர்ஸ், எல்லா கலர்ஸுமே நல்லா ஆல் கலர்ஸ், சூப்பர் கலர்ஸ் எல்லாமே. பாருங்க, ஆஷ் கலர்லேயே வந்து இது கொஞ்சம் டார்க் வந்து ஆஷ் வருது. இது பார்த்தீங்கன்னா மாம்பழ கலர்லேயே ஆரஞ்சு கொஞ்சம் டார்க்கு. இது நேவி ப்ளூலேயே டார்க். இது டிசைன்ஸ் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஐட்டத்தில் வர இது ஹேண்ட் பிரிண்டில் வர பெயிண்டிங் ஐட்டம் மாதிரி உள்ள ஐட்டம். இதுவும் கூட பார்த்தீங்கன்னா சூப்பர் நல்ல கலர்ஸ் வந்து இதாக இருக்கும் பிரைட்டாக. ஆனால் சேம் குவாலிட்டி வந்து சேம் கிளாத்து, அது வந்து கிளாத் சேமாக தான் இருக்கும். டிசைன்ஸ் மட்டும் வேறு டிசைனு. உங்களுக்கு ரீட்டைலில் வந்து 1 2 வாங்கணும்னா உங்களுக்கு வந்து ரீட்டைல் ப்ரைஸ் கொடுத்துருவோம். இதே நீங்கள் வந்து 10 சாரிக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துருவோம். ஓகேவா? நீங்கள் வந்து எப்படி வேணுமோ, நீங்கள் வியாபாரத்துக்கு வேணுமாலும் வாங்கிக்கலாம். எப்படினாலும் உங்களுடைய விருப்பம் தான். 1 2 அதே மாதிரி தச்சு எங்களுக்கு அனுப்புங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் அளவு அனுப்புகிறேன், இல்லை அளவு உங்களுக்கு கொடுக்குறேன் நான் அப்படின்னாலும் ஓகே, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அளவு வந்து உங்களுக்கு நம்ம அளவு எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சா கூட நம்ம அதே மாதிரி தச்சு கொடுத்துருவோம். உங்களுக்கு தச்சே அனுப்பி விட்டுருவோம். ப்ளவுஸை புடவைக்கு வந்து பால்ஸ் வைக்கணும் அப்படின்னாலும் சரி, எல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்பிச்சிடலாம்.
கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பரான ஐட்டமாக இருக்குது. இது வந்து அந்த பெயிண்டிங் சம்மந்தப்பட்டது இல்லையா, அந்த பிரிண்டிங்லேயே கொஞ்சம் டிசைன்ஸ் வந்து மாறுது பாருங்கள். பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே ஃபோட்டோவில் என்ன இருக்கோ அதே தான். மெட்டீரியல் எல்லாம் சேம் மெட்டீரியல். சாஃப்டாகவும் இருக்கும், ஆனால் கொஞ்சம் ஸ்டிப் இருக்கும், கொஞ்சம் ஸ்டிப் இருக்கும். இது வந்து ராயல் லுக் கொடுக்கும். இந்த சாரி நீங்கள் கட்டினாலே உங்களுக்கு ராயலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த காட்டன் எல்லாமே அருமையான இருக்கும். ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மகிட்ட காட்டன் சாரீஸுக்கு சாரி ஐட்டம் கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ காட்டன் எல்லாமே காட்டனாக அதிகமாக வச்சிருக்கிறதுனால நம்ம காட்டன் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இனி அடுத்து வேறு வேறு இது ரெண்டு சேம் டிசைன் தான், சேம் அப்படியே வேறு பூனம் இது மாதிரி ஐட்டமும் வந்தாலும் நம்ம உங்களுக்கு ரெகுலர் யூஸ்க்கு போகிற மாதிரியான இதுவும் கொண்டு வருவோம். ஓகேவா? இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து கஞ்சி போட்டே ஆகணும். இது வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். கஞ்சி வந்து இதுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அதோட லுக்கு நல்லாயிருக்கும். சரியா? இது பாருங்கள், கொஞ்சம் ஸ்டிஃப் இருக்கும் இதில். அதனால் இது கஞ்சி போட்டுக்கிட்டு யூஸ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இந்த இது லுக்கே வந்து அருமையாக இருக்கும். இதோட டிசைன்ஸ் எல்லாம் வந்து பெரிய பிரிண்ட், இது பெரிய பூ போட்டது. இது வந்து நம்ம அந்த பாந்தினி டைப்பில் வர்ற மாதிரியான டிசைன்ஸில் வர பூ டிசைன்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து 450லேருந்து 900 வரைக்கும் இருக்குது, 900 வரைக்கும் இருக்குது. 600, 650, 700 இந்த மாதிரி எல்லாமே சூப்பராக இருக்கும் ஐட்டம்ஸ் எல்லாமே. எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். ஓகேவா? ப்ளவுஸ் எதுவுமே இல்லாமல் இல்லை, எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். ப்ளவுஸ் இல்லாதது அது தனியாக இருக்குது. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே வித் ப்ளவுஸோட தான். ஓகேவா? ப்ளவுஸுக்கு வந்து சில சாஃப்டாக இருக்குதுன்னா நம்ம வந்து கொஞ்சம் லைனிங் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். சில காட்டனுக்கு வந்து லைனிங் கொடுக்காம தைக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து லைனிங் கொடுக்கணும். ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால லைனிங் கொடுக்கணும். ப்ளவுஸ் உள்ளே கொடுத்துருக்கான் பாருங்கள், தனியாக அப்படி உள்ளே கொடுத்துருப்பான். ப்ளவுஸோட டிசைன் இது அவங்க போட்டுக்கிற மாதிரியான இதில் தான் வரும். ஓகேவா? அந்த பிரிண்டில் என்ன இருக்கோ ஃபோட்டோவில் வருதோ அதே மாதிரியே வரும். கைக்கு மட்டும் பார்டர் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் எடுத்து காமிக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு காமிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுக்கு கேளுங்க, டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் காமிங்கன்னு சொல்லிட்டு காமிங்க சொல்லுங்கள். இல்லை இதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எனக்கு அனுப்பினாலும் அனுப்பலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்புனா கூட அனுப்புங்க. இது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெயின்போ கலர்ஸ் சூப்பராக இருக்கும். அது நம்ம பாந்தினி டிசைன்ஸில் வந்து அந்த ரெயின்போ கலர்ஸில் டை அண்ட் டை பிரிண்ட் வருது இல்லையா, அந்த டைப்பில் வரும். எல்லாமே வந்து அருமையான ஒரு டிசைன்ஸ் தான். எல்லாம் நியூ கலர்ஸ் நிறையா வந்திருக்கு. ஏன்னா இப்போ காட்டன் வந்து எல்லாருமே இப்போ அதிகமாக காட்டன் அதிகமாக விரும்புகிறாங்க. வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்த காட்டனுக்கு வந்து நமக்கு ராயல் லுக் கொடுக்கும். சூப்பராக இருக்கும் லுக்கு வந்து ராயல் லுக் கொடுக்கும். இதோட அந்த டிசைன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் அந்த ஃபோட்டோவில் வர்ற மாதிரியே வரும். சேம் சேம் எல்லாமே ஃபோட்டோவில் வர மாதிரியே வரும்.
இது நம்ம ஃபஸ்ட்டில் எடுத்த பாருங்க, அதோடைய டிசைன்ஸில் உள்ள ஐட்டம். அதில் கலர்ஸ் கொஞ்சம் கம்மியாக போச்சு. இது மீதி கலர்ஸ் இதில் வருது பாருங்கள். இது பாருங்கள், எல்லாமே கலர் எல்லாமே அருமையான கலர்ஸ், எல்லாமே சூப்பரான கலரு. நீங்கள் இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நிழலில் தான் உணர்த்தணும், வெயிலில் போடக்கூடாது. நிழலில் உணர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த கலர்ஸ் வந்து சீக்கிரமாக ஃபேட் ஆகாமல் நல்லாயிருக்கும். வெயிலில் போட்டோம்னா கலர்ஸ் வந்து, ஏன்னா காட்டனுடைய குணாதிசயமே என்ன அப்படின்னா கலர் வந்து மங்கும், டல்லாகும், சுருங்கணும், கலர் வந்து டல்லாகணும், நாளாக வெளுக்கணும். அதுதான் ஒரிஜினல் காட்டனு. அப்போ நம்ம அதை வெளுக்க விடாமல் வந்து நம்ம கொஞ்ச நாள் நல்லா தள்ளி வர்றதுக்கு நம்ம நிழலில் உணர்த்தணும் அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கலர்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் போடுறதுக்கு. அப்போ நம்ம வந்து அதை நிழலில் போட்டு தான் அதை பராமரிக்கணும், வெயிலில் போடக்கூடாது. ஓகேவா? அது நம்ம எப்பவுமே சொல்கிறது தான். காட்டனை வந்து நம்ம எப்படி பராமரிக்கணுமோ அந்த மாதிரி பராமரிக்கணும். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக நம்ம கஞ்சி யூஸ் பண்ணியே ஆகணும், கஞ்சி போட்டு தான் ஆகணும். டிசைன்ஸ் வந்து ஆனால் அருமையாக இருக்கும். எல்லா டிசைன்ஸுமே நல்ல டிசைன் தான். கலர்ஸ் எல்லாமே சூப்பரான கலர்ஸ் தான். இது எப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த கிளாத் வந்து சாஃப்ட் இல்லை, ஸ்டிஃப். நம்ம கஞ்சி போட்டுக்கிறனால ஸ்டிஃபாக இருக்கும், கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க லைட்டாக. ஆனால் இதோட ஸ்டைலே அதுதான், லைட்டாக வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், கண்ணாடி மாதிரி இருக்கும் கொஞ்சம். ஆனால் இது அதுக்காகவே இதோட குவாலிட்டி வந்து நிறைய பேர் எடுக்கிறாங்க. அது இதோடைய இதுவே ரகமே அந்த நைஸாக அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிறது, அது ஒரு ஸ்டைலு. ஓகேவா? ஆனால் சூப்பராக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே நல்லா அருமையான கலர்ஸ் தான். பாருங்க, என்னோட கை வச்சுன்னா எப்படி தெரியுது பாருங்க, எப்படி இருக்கா பாருங்க, என்னோட கை வச்சா தெரியுது. ஆனால் இதோட இது வந்து நமக்கு அந்த புடவை அடர்த்தியாக சுற்றும் போது உங்களுக்கு ஓகேவாக தான் இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் இதோடைய ஸ்டைலே அதுதான். இந்த இப்போ நான் காமிச்சிருக்கிறது எல்லாமே சூப்பரான ஒரு அந்த ஐட்டம் தான். ஆனால் கஞ்சி போட்டு தான் ஆகணும். ஓகேவா? கலர்ஸ் பாருங்கள், எல்லாம் அருமையான கலர்ஸ், எல்லாம் டிசைன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஓகே, கலர் எல்லாமே ஆனால் கலர் சூப்பர், எல்லாம் செலக்டிவான கலருங்க தான். நல்லா இங்கிலீஷ் கலர், ஆனால் நிறைய இங்கிலீஷ் கலர் தான் இதெல்லாமே வந்திருக்கு. கலர்ஸ் ஒரே டிசைன்ஸ் தான், கலர்ஸ் மட்டும் வேறு வேறு அப்புறம் வந்துட்டு இருக்கு பாருங்கள். டிசைன் இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் ஒரே டிசைனு, ஆனால் கலர்ஸ் மட்டும் வேறு வேறு கலர்ஸ். ப்ளூலாம் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குது பாருங்கள். எல்லா கலருமே நமக்கு வந்து இதோட இந்த காட்டன் சாரியை பொறுத்தளவுக்கு அது இந்த மாதிரி கலர்ஸ் கட்டும் பொழுது நம்மளை இன்னும் கொஞ்சம் அந்த ராயல் லுக்கு கொடுக்கும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே.
இது எல்லாமே ஒரே குவாலிட்டி தான், ஆனால் வந்து கஞ்சி போடுற மாதிரியான குவாலிட்டி. இப்போ நான் காமிச்சிருக்கிறது எல்லாமே டிசைன்ஸ் மட்டும் வேறு வேறு டிசைன்ஸு, எல்லாம் சூப்பரான டிசைன் தான். எல்லாமே வித் ப்ளவுஸ் இருக்குது. ப்ளவுஸ் அதில் கொடுத்துருக்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோட்டோவில் வந்துருக்கு பாருங்கள், அதே மாதிரியே தான் வரும். அந்த ப்ளவுஸ் வந்து அந்த ஃபோட்டோஸில் அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி காட்டுறாங்களே அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு இது அமுச்சிட்டு இருக்கிறதே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு ஷேர் பண்ணாலும் பண்ணலாம். ஆனால் ஸ்டாக் வந்து காலியாகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டிங்கன்னா நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இதை வைக்கிறோம். வாட்ஸ்அப் நம்பர் வேணால் நோட் பண்ணிக்கோங்க, 9841807117. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து 98 40 41, அதாவது 98 41 80 71 17 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா புடவை வேணும் ஹாய்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு என்னென்னு கேட்டு அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் சாரீஸ் வேணும், நைட்டி வேணும், எதுனாலுமே எங்கிட்ட இருக்க கலெக்ஷனுக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிடுவாங்க. நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் அதில் வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் தனித்தனியாகவே உங்களுக்கு காமிச்சிருவாங்க எத்தனை பீஸ் வேணும் அப்படின்றத. நீங்கள் ஆர்டர் எடுத்து கொரியர் சார்ஜ் வந்து புடவைக்கு வந்து நாங்கள் கொரியர் சார்ஜ் வந்து ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். கொரியர் சார்ஜ் இல்லாமல் தான் அனுப்பிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் இப்போ தான் புதுசாக அதை ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எங்களுக்கு புடவை வந்து வந்தால் சொல்லுங்கள், வந்தால் சொல்லுங்கள். நாங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் மட்டும் வச்சுருந்தோம். இப்போ கலெக்ஷன் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. தேவைப்படுறவங்க நம்ம வியாபாரம் பண்ணுறதுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை உங்களோட யூஸ்க்கு வேணாலும் வாங்கிக்கலாம். தொடர்ந்து நம்ம தையல்துறை சேனலில் நம்ம நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி வியாபாரத்தையும் நம்மளுடைய வேலைகளையும் தொடர்ந்து ஷேர் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம தையல்துறை சேனலில் பயணிக்கலாம். நன்றி.